வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே பொம்மதாத்தனூர் பிதிரெட்டி ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்டம் சிறப்பு முகாமினை தளி சட்டமன்ற உறுப்பினர் டி இராமச்சந்திரன் எம்எல்ஏ அவர்கள் தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பொம்மதாத்தனூர், பிதிரெட்டி ஆகிய ஊராட்சிகளின் பொதுமக்களின் தேவைகளை நிறைவேற்ற தமிழக அரசின் திட்டமான மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் கௌதாளம் கிராமத்தில் நேற்று நடைபெற்றது. ஒன்றிய குழு தலைவர் கேசவமூர்த்தி தலைமை தாங்கினார். வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சதீஷ் பாபு, சாந்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொம்மதாத்தனூர் ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணப்பா முகாமிற்கு வந்த அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தளி சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ டி இராமச்சந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் சிறப்பு முகாமை தொடங்கி வைத்து அரசு திட்டங்கள் முழுமையாக மக்களுக்கு சென்றடைய வேண்டும், இதை பொதுமக்கள் பயன்படுத்தி பயனடையுமாறு தெரிவித்தார். முகாமில் மண்டல துணை வட்டாட்சியர் சுதாசினி, வருவாய்த்துறையினர், மின்சாரத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, வேளாண்மைத்துறை, வீட்டு வசதித்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் சார்பாக ஏரிகளை சீரமைக்க வேண்டும், பட்டா மாறுதல் செய்ய வேண்டும், வீட்டுமனை பட்டா, ரேஷன் கார்டு, மகளிர் உரிமை தொகை, முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய முன்னூற்றி பத்துக்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டன. இதில் தீர்வு காணப்படாத மனுக்கள் மீது ஒரு மாதத்திற்குள் தீர்வு காணப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். அனைத்து துறை அதிகாரிகள், பொதுமக்கள், ஊராட்சி செயலாளர்கள் மாதேஷ், மஞ்சுநாத், காங்கேயன், பாபு உள்ளிட்ட ஊராட்சி ஒன்றிய பணியாளர்களும் கலந்து கொண்டனர். முடிவில் பிதிரெட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா பைரப்பா நன்றி கூறினார். கெலமங்கலத்திலிருந்து செய்தியாளர் சிவபிரகாஷ்.
வட்டாட்சியர் அலுவலகமோ அல்லது பிடிஓ அலுவலகத்துக்கோ இல்ல மற்ற துறை சார்ந்த அலுவலகத்துக்கோ செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே எல்லா துறை அதிகாரிகளும் உங்களுடைய ஊராட்சிக்கு, உங்களுடைய கிராமத்துக்கே வருகை தந்து உங்களிடம் மனுக்களை பெற்று அந்த மனுக்கள் மீது, உரிய மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கின்ற மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். குறிப்பா இன்னைக்கு வருவாய்த்துறையில பட்டா மாற்றம் கேட்டு, அதே மாதிரி சப்டிவிஷன் கேட்டு கொடுத்துருக்கீங்க, அதே மாதிரி வாரிசு சான்றிதழ், அதே மாதிரி பிறப்பு சான்றிதழ், அதே போல மிகவும் பின்தங்கிய தொகுதி இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை இங்க நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இங்கெல்லாம் நீங்க வந்திருக்கீங்க, பெரியோர்கள், விவசாயிகள் எல்லாமே பெற வேண்டிய மனுக்களுக்கு இங்கேயே உங்களுக்கு தீர்வு காணப்படும். ஆகவே இனிமே வந்து நீங்க உங்க பகுதியில எந்த துறை சார்ந்த துறைகளாக இருந்தாலும் எல்லா துறை அதிகாரிகளும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். நீங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்ற மனுக்களை ஆராய்ந்து நிச்சயமாக அந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை ஒசூரை நோக்கி தேன்கனி கோட்டை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. நீ டாடா எலக்ட்ரானிக்ஸ் எங்க பஞ்சாயத்துல தான் நாங்க தான் நிலம் கொடுத்தோம். எங்க நிலம் இன்னைக்கு இருபதாயிரம் பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அங்க. இன்னும் வருங்காலத்துல இன்னும் முப்பதாயிரம் பேருக்கு வேலை கிடைக்க போகுது. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிறவங்கலாம் பாத்தீங்கன்னா ஒசூரை தேடி, தேன்கனி கோட்டை தாலுகாவை தேடி வேலை தேடி வந்துட்டு இருக்காங்க. ஆகவே தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்கணும். அதே மாதிரி இப்ப பல கோரிக்கை மனுக்களை கொண்டு வந்திருக்கீங்க. நிச்சயமாக துறை சார்ந்த அதிகாரிகள் அந்த கோரிக்கை மனுக்கள் மீது ஆய்வு செய்து உடனடியாக அந்த ஆய்வின் மீது நடவடிக்கைகள் எடுப்பார் என்பதை தெரிவித்துக் கொண்டு, வாங்க வாங்க மேடம் வாங்க. நீங்க இருந்தாலும் சரி, ஐடிக்கு நீங்க படிக்க வச்சா அவருடைய ஆறு மாசம் கோர்ஸ் இருக்கு, ஒரு வருஷம் கோர்ஸ் இருக்கு, ரெண்டு வருஷம் கோர்ஸ் இருக்கு. முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வேலை கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அந்த ஐடிஐ தொழில் பயிற்சி சார்பாக நம்முடைய பிரின்சிபால் மற்ற பேராசிரியர் வந்திருக்காங்க. அவங்களும் விரிவாக பேசுவார்கள்.